எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்று தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ருமாலி சேமியா வச்சு ஒரு பாயாசம் செய்கிறது எப்படி அப்படின்றத பற்றின பதிவு. வாங்க, அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்ப்போம். ருமாலி சேமியா, ருமாலி வெர்மிசெல்லி, காய்ச்சின பால் சூடாக இருக்கணும். காய்ச்சி இறக்கி இப்போ செய்ய போகிறீங்கன்னா அப்போ தான் காய்ச்சி இறக்கி வச்சுருக்கணும். மில்க், கேஸ்டர் சுகர், சர்க்கரை, கண்டென்ஸ் மில்க், அடர்பால், அதாவது இது தேவைன்னா பயன்படுத்தலாம், இல்லாட்டினா இல்லை. திராட்சை, உலர் திராட்சை, சுல்தானாஸ், கேஷ்யூ நட், முந்திரி பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்னமன், கார்டமம், கிளாஸ், சாரை பருப்பு, Malabar nut, ghee, clarified butter, நெய் தாளிக்கிறதுக்கு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றது பார்ப்போம். முதல் என்ன பண்ணுங்கள், ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் இந்த சேமியாவை நல்லா பெருசு பெருசாக நீட் நீட்டாக இருக்கும், அதை என்ன பண்ணிக்கோங்க, நல்லா நொறுக்கிக்கோங்க. நொறுக்கி இது மாதிரி வச்சுக்கோங்க. அதை இந்த கிண்ணத்தில் போட்டுக்கோங்க. கிண்ணத்தில் போட்டு இப்போது நம்ம நல்லா கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை இதில் ஊற்றிடுங்க. மூழ்கிற அளவுக்கு ஊற்றி மூடி வச்சிடுங்க. அது அந்த சூட்டிலே என்ன ஆயிக்கும், இந்த சேமியா வந்து வெந்துடும். இது மூடி வச்சுப்போம் ஒரு 10 நிமிஷம். இப்போது இதை தாளிக்கிறத ஒண்டி இப்போ தாளிச்சுப்போம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. தாளிக்கிறதுக்கு சட்டி வச்சுப்போம். சட்டி காயட்டும். இப்போ சட்டி காஞ்சிருச்சு. நெய்யை போட்டுப்போம். நெய் உருகுனோடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு வெடிக்க விட்டுடுவோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வெடிக்கட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் வெடிச்சிருச்சு. இப்போது முந்திரி போட்டுப்போம். ஏன்னா முந்திரி வந்து சகக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் முந்திரியை மொதல் போட்டுப்போம். சாரப்பருப்பை வந்து திராட்சை போடுறப்ப போடுங்க. ஏன்னா சாரப்பருப்பு தீஞ்சிடும் முந்திரி போடுறப்பவே போட்டிங்கன்னா.
சார பருப்பை அப்புறம் போட்டுக்கலாம். திராட்சை போடுறப்போ முந்திரி சவக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், திராட்சையை போட்டுக்கோங்க. திராட்சையும் போட்டாச்சு. இப்போது சாரை பருப்பையும் போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, சாரப்பருப்பு போட்டோனையுமே இதாயிடுச்சு. அதனால தான் இதை சொன்னேன். இப்போ எல்லாமே தாளிச்சிட்டோம். இதை இறக்கி வச்சுப்போம். இப்போ தாளித்து முடிச்சாச்சு, அடுப்பை அணைச்சாச்சு, இறக்கி வச்சுப்போம். இப்போ பாருங்கள், இது வெந்துருச்சு. அந்த பால் காய்ச்சின பாலை ஊற்றிட்டிங்கனாவே போதும், வெந்துடும். ஊற்றி மூடி வச்சிட்டிங்கனாவே அதை பாருங்கள் வெந்துருச்சு. எப்படி வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணிக்கலாம், சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சர்க்கரை தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டால் கொஞ்சம் இதாகும், இலகும். சர்க்கரை போட்டு உங்களுக்கு பால் பத்தலைன்னா அந்த காய்ச்சின பாலை இன்னும் கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். இப்போது தேவை என்றால் இந்த கண்டென்ஸ் மில்க் ஊற்றிக்கோங்க, கொஞ்சம் திக்காக இருக்கும். சுவை இந்த அடர் பால் ஊற்றுறப்போ சுவை கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பாருங்கள், சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிடுச்சு. பாருங்கள், சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிடுச்சு. இப்போது நம்ம தாளித்து வச்சுருந்தோம் இல்லையா, திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாம் போட்டுக்கோங்க.
எளிமையான முறையில் ருமாலி சேமியாவை வச்சு ஒரு பாயாசம் செஞ்சுருக்கோம். இதை செய்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு சுவைத்து மகிழுங்கள். பாருங்கள், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும், சுவையும் அதே மாதிரி நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ருமாலி சேமியா பாயாசத்தை செய்து சுவைத்து மகிழுங்கள்.